Welcome to Tamil Cinewoods. இன்னைக்கு சைலண்ட் திரைப்படத்துடைய மிரட்டலான ட்ரெய்லர் ஆடியோ லான்ச்சா படக்குழு வெளியிட்டிருக்காங்க. இந்த திரைப்படத்துக்கு சென்சார் போர்டில் யூஎஸ் சான்று கொடுத்திருக்காங்க. நடிகர் மணிகண்டன் அவர்களுடைய லவ் திரைப்படம் பிப்ரவரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துக்கு சென்சார் போர்டில் யூஎஸ் சான்று கொடுத்திருக்கிறதா படக்குழு தரப்பிலிருந்து புதிய போஸ்டர் அறிவிச்சிருக்காங்க. நடிகை சுருதிகாசன் அவர்களுடைய புதிய ஆல்பம் சாங்கை லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இயக்கிறதா அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாயிருக்கு. இந்த பாடலை பிப்ரவரி 14ஆம் தேதி படக்குழு வெளியிட போறதா தகவல் வெளியாயிருக்கு. லால் சலார் திரைப்படத்துடைய சென்சார் மற்றும் ரன் டைம் அப்டேட் வெளியாயிருக்கு. இந்த படத்துக்கு சென்சார் போர்டில் யூஎஸ் சான்று கொடுத்திருக்காங்க. இந்த படத்துடைய ரன் டைம் 2 hour 32 minute. இந்த படம் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்துல ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் நடிக்கிறாங்க. பிப்ரவரி 9ஆம் தேதி இந்த படம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போகுது. புஷ்பா 2 திரைப்படத்துடைய இறுதிக்கட்ட ஷூட்டிங்ல படக்குழு பிஸியா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. புஷ்பா 2 திரைப்படத்துடைய முக்கியமான கிளைமேக்ஸ் காட்சியை படக்குழு ஜப்பான்ல ரொம்ப கிராண்டா எடுக்க போறதா ஏற்கனவே தகவல் வெளியானுச்சு. இப்படிப்பட்ட சமயத்துல புஷ்பா 2 படத்துடைய கிளைமேக்ஸ்ல புஷ்பா 3க்கான லீடை படக்குழு வைக்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. புஷ்பா 2 இந்த வருடம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி வெளியாக போகுது. ஸோ வெளியானதுக்கு பிறகு அந்த படம் வெற்றி பெற்றால் புஷ்பா 3யை 2026ல எடுக்கிற ஐடியால படக்குழு இருக்கிறதாவும் புஷ்பா 3ல Vijay சேதுபதி வில்லனா நடிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா தற்போது தகவல் வெளியாயிருக்கு. புஷ்பா மிகப்பெரிய வெற்றி பெற்றதுனால புஷ்பா 2 படக்குழு எடுத்துட்டு இருக்காங்க. அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றா புஷ்பா 3யும் எடுக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுடைய வேட்டையன் திரைப்படத்துடைய இறுதிக்கட்ட ஷூட்டிங்ல படக்குழு பிஸியா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே கடப்பாட இந்த படத்துடைய ஷூட்டிங்கை முடிச்சுட்டு தற்போது ஹைதராபாத்ல 15 நாள் ஷூட்டிங்கை எடுக்க போறாங்க. இந்த படத்துடைய ஃபுல் ஷூட்டிங்கையும் மார்ச்குள்ள எடுத்து முடிக்கிற ஐடியால படக்குழு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படத்தை சம்மர் அப்படின்னா தீபாவளி ஸ்பெஷலாக நேரடியாக தியேட்டர்ல ரிலீஸ் பண்ற ஐடியால படக்குழு பிளான் பண்ணியிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இன்னைக்கு செல்வராகவன் தனது எஸ் தளத்துல புதுக்கோட்டை 2க்கான ஒர்க்ல அவர் ஈடுபட்டு இருக்கிறதாவும் இந்த வருடத்துக்குள்ள புதுப்பேட்டை 2 திரைப்படம் உருவாக வாய்ப்பு இருக்கிறதா அவர் ட்விட்டர் போட்டிருக்கார். இந்த ட்வீட் இணையத்துல சம வைரல் ஆயிட்டு இருக்கு. தற்போது செல்வராகவன் அவர்கள் அவருடைய 7G rainbow colony 2 படத்தை எடுத்துக்கிட்டு இருக்கார். மேலும் ஒரு சில படத்துல சிறப்பு தோட்டத்துல நடிச்சுட்டு இருக்கார். இப்படிப்பட்ட சமயத்துல புதுப்பேட்டை 2 திரைப்படத்துடைய ப்ரீபரேஷன் ஒர்க்லையும் செல்வராகவன் ஈடுபட்டு இருக்கார். இந்த வருடம் இறுதியில புதுப்பேட்டை 2 திரைப்படத்துடைய ஷூட்டிங்கை படக்குழு தொடங்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. ஏற்கனவே ஆயிரத்தில் ஒருவன் 2 திரைப்படத்தை படக்குழு 2024 எடுக்க போறோம்னு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. ஸோ அதற்கு முன்னாடி புதுப்பேட்டை 2வை செல்வராகவன் தற்போது எடுக்கிற ஐடியால அந்த படத்தோடைய ஒர்க்ல ஈடுபட்டு இருக்கார். நடிகர் Suriya அவர்களுடைய கங்குவன் திரைப்படத்தோடைய விஎஃப்எக்ஸ் மற்றும் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்ல ஈடுபட்டு இருக்காங்க படக்குழு. இந்த படத்தை இந்த வருடம் இறுதியில ரிலீஸ் பண்ற ஐடியால இருக்காங்க. இப்படிப்பட்ட சமயத்துல ஏப்ரல் 14ஆம் தேதி அப்படி இல்லைன்னா பிப்ரவரி 14ஆம் தேதி இந்த படத்தோடைய ஃபர்ஸ்ட் சிங்கிளை படக்குழு ரிலீஸ் பண்ண வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா தற்போது தகவல் வெளியாயிருக்கு. தளபதி Vijay அவர்களுடைய The Goat திரைப்படத்துடைய ஷூட்டிங் தற்போது பாண்டிச்சேரியில் நடந்துட்டு இருக்கு. இந்த படத்துடைய 50% ஷூட்டிங் தற்போது முடிஞ்சிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படம் டைம் லூப் சயின்ஸ் ஃபிக்ஷன் திரைப்படமாக உருவாயிட்டு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படத்துடைய ஃபுல் ஷூட்டிங்கையும் ஏப்ரலுக்குள்ள படக்குழு முடிக்கிற ஐடியாவில் இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிளை படக்குழு ஏப்ரல் 14ஆம் தேதி வெளியிட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. ஸோ இந்த வீடியோ குறித்து உங்க கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. இந்த பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.